உலகத்துல தீர்க்கப்படாத மர்மங்கள் அப்படின்னு நிறைய இருக்கு. அப்படிதான் இந்த Alphabet Murders அமெரிக்காவுடைய மிகப்பெரிய அன்சால்வ்டு மிஸ்ட்ரியாவே இப்ப வரையும் இருக்கு. அமெரிக்காவுடைய நியூயார்க் நகரத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல சில கொடூர கொலைகளால உலகையே அதிர்ச்சி அடைய வச்சது. இந்த கொலைகள் இப்ப வரையும் மர்மமா தான் இருக்கு. அதுதான் Alphabet Murders. முதல் பலி கேர்மன் கலன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு நவம்பர் பத்து வயது சிறுமி கேர்மன் கலன் பக்கத்துல இருக்கக்கூடிய மருந்து கடைக்கு போயிருக்காங்க. ஆனா மறுபடியும் வீடு திரும்பவே இல்லை. சில மணி நேரத்திலேயே அவங்களுடைய சடலம் பன்னெண்டு மைல் தூரத்துல இருக்கக்கூடிய சர்ச்வில் பகுதியில கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. கேர்மன் கெலன் சர்ச்வில் முதல் பலியில இது யாருக்குமே தவறா தோணல. ஏன்னா இது Alphabet அப்படிங்கிறத கவனிக்கவும் அவங்களால முடியல. ஆனா ரெண்டாவது பலி வேண்டா வெல்கவிஸ் ரெண்டு வருஷம் கழிச்சு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு பதினோரு வயது கொண்ட வேண்டா வெல்கவிஸ் கடைக்கு போயிட்டு பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு வீடு திரும்பிட்டு இருந்தாங்க. ஆனா வீடு போய் சேரல. அடுத்த நாள் அவங்களுடைய சடலம் வெப்ஸ்டர் பகுதியில கிடைச்சது. இங்கேயும் அதே மாதிரி வேண்டா வெப்ஸ்டர். முதல்ல நடந்த கொலையிலையும் சி அப்படிங்கிற வார்த்தை கரெக்டா இருந்தது. அண்ட் இங்கேயும் டபிள்யூ, ரெண்டுமே ஆல்பபெட்ல தான் ஒரு கனெக்ஷன் இருந்தது. அடுத்தது மூன்றாவது கொலை. அதே வருடம் நவம்பர் பதினோரு வயது மைக்கேல் மேன்சா ஸ்கூல்ல இருந்து வீடு திரும்பிட்டு இருந்தாங்க. அவங்களும் கடத்தப்பட்டிருக்காங்க. ரெண்டு நாள் கழித்து அவங்களுடைய உடலும் மேக்சிடன் அப்படிங்கிற ஊர்ல இருந்து கிடைச்சது. இங்கேயும் மைக்கேல் மேக்சிடன், சோ எம் அப்படிங்கிற எழுத்துல தான் ஆரம்பிக்குது. இதுவரையும் நடந்த மூன்று கொலையும் ஆல்பபெட்ல தான் அவங்களுடைய உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. போலீஸ் எப்படி இப்படின்னு ரொம்பவும் ஆர்வமாவும் அதிர்ச்சியாவும் இத பத்தி நிறைய தேடுதல் வேட்டைகளை ஆரம்பிச்சாங்க. மூணு பேரும் ஒரே மாதிரி சிறுமிகள் தான், ஒரே வயது, ஒரே விதத்துல கடத்தப்பட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. அதுலயும் பேரும் உடல் கிடைச்ச இடமும் ஒரே எழுத்துல ஆரம்பிக்கிறது போலீஸுக்கு பெரிய சவாலா இருந்துச்சு. இது தற்செயலா இல்லையா, இது திட்டமிட்டு யாராவது செஞ்சாங்களான்னு யாருக்குமே புரியல. போலீஸ் பலரை விசாரிச்சும் பார்த்தாங்க. அதுல ரொம்பவும் பிரபலமானவர் தான் கெனத் பியான்சே. இவர்தான் இதுக்கப்புறமா ஹில் சைட் ஸ்ட்ராங்லர் அப்படிங்கிற ஒரு கொலைக்கு காரணமா இருந்தாரு.
ஆனா Alphabet மர்டர்ஸுக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கல. சந்தேகம் அவர் மேல அதிகமா இருந்தாலும் யாராலையும் இந்த கொலைக்கு இவர்தான் காரணம் அப்படிங்கிறது சொல்ல முடியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுக்கு பிறகு இந்த கொலையெல்லாம் நின்னுடுச்சு. ஆனா உண்மையான குற்றவாளி யாரு, எதுக்காக இவங்கெல்லாம் கொலை செய்யப்பட்டாங்க அப்படிங்கிறது தெரியல. இதனாலதான் Alphabet Murders அமெரிக்காவுடைய மிகப்பெரிய அன்சால்வ்டு மிஸ்ட்ரியாவே இருக்கு. உங்களுக்கு என்ன தோணுது? இது திட்டமிட்ட சீரியல் கில்லர் வேலையா, இல்ல வெறும் கோ இன்சிடென்ட்ஸ் தானா? உங்களுடைய கருத்தை மறக்காம கண்ணமா கூட ஷேர் பண்ணிக்கோங்க.